ஜிஎஸ்டி வரி விதிப்பிற்கு எதிராக பட்டாசு உற்பத்தியாளர்கள் மற்றும் ஜவுளி நிறுவனங்கள் சார்பில் வேலை நிறுத்த போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இதுவரை பெரிய அளவில் வரி விதிப்பின்றி இயங்கி வந்த ஜவுளி தொழில் ஜிஎஸ்டி வரி விதிப்பால் தற்போது பின்னடைவை சந்திக்கும் நிலை உருவாகியுள்ளது. கைத்தறிகளுக்கு மட்டும் விலக்கு அளிக்கப்பட்டுள்ள நிலையில் பருத்தி நூல் மற்றும் அனைத்து துணி ரகங்களுக்கும் ஐந்து விழுக்காடு முதல் வரி விதிக்கப்பட்டுள்ளது. இதனை கண்டித்து வரும் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் நாடு முழுவதும் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக ஏற்கனவே ஜவுளி வணிகர்கள் அறிவித்துள்ளனர். இந்த நிலையில் சேலத்தில் நடைபெற்ற ஜவுளி வியாபாரிகள் கூட்டமைப்பின் ஆலோசனைக் கூட்டத்தில் மூன்று நாட்கள் நடைபெறும் வேலை நிறுத்த போராட்டத்தில் பங்கேற்க உள்ளதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் அகில இந்திய அளவில் அதற்கு எரிப்பு எதிர்ப்பு தெரிவித்து வேலை வேலை நிறுத்தம் நடைபெறுகிறது. கடையடைப்பு வேலை நிறுத்தம் நடைபெறுகிறது. அது தமிழ்நாடுல அனைத்து விசைத்தறி சங்கங்களும் வணிகர்களும் கடைக்காரர்களும் நெசவாளர்களும் அதிலே கலந்து கொண்டு எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கலாம் என்று இங்கே தீர்மானித்துள்ளோம்.
இதேபோல் ஜவுளி தொழில் அதிகம் உள்ள ஈரோடு, நாமக்கல் மாவட்ட ஜவுளி வணிகர்களும் போராட்டத்தில் பங்கேற்க முடிவு செய்துள்ளனர். வணிகர்களின் இந்த போராட்டத்திற்கு தமிழ்நாடு வணிகர் சங்க அமைப்புகளும் ஆதரவு தெரிவித்துள்ளன. இதனிடையே பட்டாசு மீதான இருபத்தி எட்டு விழுக்காடு வரி விதிப்பை கண்டித்து வரும் முப்பதாம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக விருதுநகர் மாவட்ட பட்டாசு உற்பத்தியாளர்கள் அறிவித்துள்ளனர். சிவகாசியில் செய்தியாளர்களை சந்தித்த அந்த சங்கத்தின் தலைவர் ஆசை தம்பி, பட்டாசிற்கு விதிக்கப்பட்ட இருபத்தி எட்டு விழுக்காடு வரியை பனிரெண்டு விழுக்காடாக குறைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
மத்திய மத்திய அரசின் வரி விகித குறைப்பை எதிர்நோக்கி ஜூன் முப்பதாம் தேதியிலிருந்து நாங்கள் எங்களுடைய தொழிற்சாலையில் வேலைகளை நிறுத்தி வரி விதிப்பு குறைந்து குறைத்து விட்டோம் குறைத்து விட்டார்கள் என்ற செய்தி வந்த பிறகு திருப்பி தொழில் நடத்துவது என்ற முடிவெடுத்து ஜூன் முப்பதாம் தேதியிலிருந்து வேலை நிறுத்தத்தை நாங்கள் தொடங்கினோம்.
பட்டாசு உற்பத்தியாளர்களின் வேலைநிறுத்த போராட்டத்தால் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள சுமார் எண்ணூற்றி இருபத்தி ஓரு பட்டாசு தொழிற்சாலைகள் மூடப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் சுமார் எட்டு லட்சம் தொழிலாளர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்று பட்டாசு உற்பத்தியாளர் சங்க நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
பட்டாசு உற்பத்தியாளர்கள் அறிவித்துள்ள போராட்டத்திற்கு தமிழக அரசு ஆதரவு அளிக்கும் என பால்வளத்துறை அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமது ஆதரவும் தமிழக அரசின் ஆதரவும் பட்டாசு உற்பத்தியாளர்களுக்கு உண்டு என தெரிவித்தார்.
பட்டாசு தொழில் பாதுகாப்பதற்கு பட்டாசு உரிமையாளர்கள் எடுக்கின்ற நடவடிக்கைக்கு என்னுடைய ஆதரவு எப்போதும் உண்டு.
தமிழக அரசுடைய ஆதரவும் உண்டு. முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஃபைனான்ஸ் மினிஸ்டர், வணிகவரித்துறை அமைச்சர் எல்லாருமே வந்து இதில் வந்து முனைப்பாக இருக்காங்க. இதை வந்து தொழில் நசிஞ்சிடக்கூடாது நசிஞ்சிடக்கூடாது. கிட்டத்தட்ட எட்டு லட்சம் பேர் டைரெக்டாக வேலை பார்க்குறாங்க, ஒரு கோடி பேர் மறைமுகமாக வேலை பார்க்குறாங்க. நம்ம இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள், இந்த மண்ணை இதை வச்சு தான் பட்டாசு வச்சு தான் பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால் இங்கே தொழிலாளிகள் பாதிக்கப்படக்கூடாது, முதலாளிகளும் க நஷ்டப்படக்கூடாது. கஷ்டமும் நஷ்டமும் இல்லாமல் ஒரு வரி விதிப்பு வேணுங்கிறது நமது கோரிக்கை. ஆகவே ஜிஎஸ்டி மசோதா தாக்கல் செய்யப்பட்டாலும் நம்முடைய வற்புறுத்தல், முதலமைச்சருடைய வற்புறுத்தல், ஃபைனான்ஸ் மினிஸ்டருடைய வற்புறுத்தலின் பேரில் அது குறையக்கூடிய வாய்ப்பு பெருவாரியாக இருக்கிறது. பாதுகாக்கப்படும், பட்டாசு தொழில் பாதுகாக்கப்படும்.